வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வேப்பிலையில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நாம் காலையில் எழுந்ததுக்கப்புறம் வெறும் வயிற்றில் கொழுந்து வேப்பிலைகளையோ அல்லது சாதாரணமான வேப்பிலைகளோ அப்படியே ரெண்டே ரெண்டு வேப்பிலைகளை கழுவிட்டு நம்ம வந்து எடுத்துக்கொள்ளலாம். இதுவுமே நமக்கு மருத்துவ நன்மைகளை கொடுக்கும். இல்லைன்னா வேப்பிலைகளை சமைத்து எடுத்துக்கொள்ளும் போது, அரைத்து எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு நன்மைகள் கிடைக்க தான் செய்யும். ஆனால் நம்மள பல பேரும் வேப்பிலை வந்து கசப்புத்தன்மை கொண்டிருக்கு அப்படின்றதால அதை உணவுகளை சேர்க்கிறதுக்கே பயப்படுவோம். அது உண்மைதான். ஆனால் அந்த கசப்புத்தன்மையை மீறியும் ஏராளமான நன்மைகள் வேப்பிலையில் இருக்குன்றதை நீங்கள் தெரிந்து கொள்ள போகிறீங்க. அதை தெரிந்து கொண்டதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வேப்பிலைகளை எடுத்து நன்மைகள் பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. ஸோ அந்த வேப்பிலைகளுடைய மருத்துவ நன்மைகளை விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். வயிற்று பிரச்சனைகள் தீர்வதற்கு வேப்பிலைகள் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கொழுந்து வேப்பிலைகள் மற்றும் வேப்பம் பூக்களை வந்து பச்சடி செஞ்சும் ரசமாக வைத்தும் நம்ம உட்கொள்ளும் போது செரிமான கோளாறுகள் நமக்கு வந்து நீங்கிடும். குடல்களில் பூச்சி புழுக்களை இந்த மாதிரி நம்ம வெற்றிலையை வந்து வேப்பிலைகளை வந்து எடுத்துக்கொள்வது சரி பண்ணிக்கலாம். அதே போல் வயிற்றில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அல்சர் போன்ற இந்த மாதிரி குடல் புண்கள், வாய் புண்களையுமே வேப்பிலை வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து க்யூர் பண்ணிக்கலாம். அதுக்கு நம்ம கொழுந்து வேப்பிலைகள் மற்றும் வேப்பம் பூக்களை பச்சடி செஞ்சும் ரசமாகவும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா செரிமான கோளாறுகள் எல்லாமே நீங்கிடும். அதாவது நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் செரிமானமாகுவதற்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்களை அந்த நார் சத்து, அந்த கசப்புத்தன்மை எல்லாத்தையுமே வேப்பிலை கொடுக்கும். இதனால் அந்த உணவுகள் இருக்கக்கூடிய கிருமிகள் அழிக்கப்படும், உணவுகள் சரியாக செரிமானமாகும். செரிமானமான உணவுகள் வந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்கள் வந்து வெளியேற்றப்படும். குடல்களில் புழு பூச்சிகள் எதுவும் உருவாது, அல்சர் போன்ற புண்களும் எதுவுமே ஏற்படாது. வயிறு, குடல் இது இரண்டினுடைய ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கிறதுக்கு வேப்பிலை ஹெல்ப் பண்ணும். அதே போல் ஒட்டுமொத்த செரிமான மண்டலத்தையுமே பலம் பெற வைத்துக் கொள்வதற்கெல்லாம் நாம வேப்பிலைகள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அம்மை நோயினுடைய தாக்கம் தீர்வதற்கு வேப்பிலைகளை பயன்படுத்தலாம். இப்போ கோடை காலங்கள்ல அதிக உடல் உஷ்ணத்தாலும் சில கிருமிகளினுடைய தொற்றாலும் சிலருக்கு தட்டம்மை, பெரியம்மை, சின்னம்மை போன்ற நோய்கள்லாம் ஏற்படும். ஸோ இந்த காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வேப்பிலைகளை நல்லா அரைச்சி உடல் முழுவதும் பூசி கொஞ்ச நேரம் ஊற வைக்கணும். அதுக்கப்புறம் குளிர்ந்த நீரில் மஞ்சள் மற்றும் வேப்பிலைகளை ஊற வைத்து அந்த நீரை வந்து குளிக்கும் பொழுது அம்மை வந்து குணமாகும். இது ஆன்மீகத்துக்காக பண்ணுறதில்ல, அம்மை நோயினுடைய தாக்கம் இருக்கிறவங்களுக்கு ஒரு சிறந்த நுண்ணுயிர் எதிர்ப்பு மருந்தாக வேப்பிலை வந்து பயன்படுத்தப்படுது. வேப்பிலைகள் எடுத்தும்போது உடல் குளிர்ச்சி அடையும். மஞ்சள் எடுத்துக்கொள்ளும் போது அந்த ஆன்டிபயோட்டிக் வேப்பிலையோட சேர்ந்து கிடைக்கும் பொழுது அந்த அம்மை புண்களினுடைய தாக்கம், அந்த கிருமி தொற்று எல்லாமே உங்களுக்கு வந்து கியூர் ஆகிடும். ஸோ இது வந்து ஒரு வார காலத்திற்கு மேலாக செஞ்சாங்க அப்படின்னா அந்த அம்மை நோயிலிருந்து முழுவதுமாக நீங்கள் வந்து விடுபட்டு விடலாம். விஷ முறிவு உங்களுக்கு வந்து செய்யணும் அப்படின்னா ஓரளவு அந்த விஷ முறிவு பண்ணுறதுக்கு வேப்பிலைகள் வந்து ஹெல்ப் பண்ணும். இப்போ வேப்பிலை குழந்தைகளை தினந்தோறும் சாப்பிட்டு வருபவர்களுக்கு அவங்களுடைய ரத்தத்தில் நோய் எதிர்ப்பு திறன் வந்து அதிகரிக்கும். மேலும் பாம்பு மற்றும் இதர விஷ ஜ விஷ ஜந்துக்களிடம் கடிபடக்கூடிய பட்சத்தில் வேப்பங்கொழுந்துகளை அதிகம் உண்ணும் போது விஷம் வந்து உடலில் வேகமாக பரவதை கட்டுப்படுத்தலாம். இதுக்கப்புறம் நீங்கள் முறையான விஷ நீக்கி சிகிச்சைகளை மேற்கொள்ள வேண்டியது, மருத்துவமனைக்கு சென்று அந்த விஷத்தை முழுமையாக நீக்கிக் கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ இப்போ இந்த விஷ முறிவு அப்படின்றது அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவும் ஏற்படாமல், விஷம் முழுமையாக பரவாமல், தொற்றுகள் ஒவ்வாமைகள் எதுவும் ஏற்படாமல் அதை மாதிரி பாதுகாக்கிறதுக்காக மட்டும்தான் ஓரளவு முதலுதவி சிகிச்சை மாதிரி வேப்பிலங்கொழுந்துகளையும் வேப்பிலைகளும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுமே தவிர இது மட்டுமே முழுமையான மருந்துன்னு நினச்சிட்டு மருத்துவமனைக்கு போகாமல் இருக்கக்கூடாது. ஸோ மருத்துவமனைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அதை சரி பண்ணிக்கணும். ஸோ அதுக்கு முன்னாடி முதலுதவி சிகிச்சை மாதிரி உங்களுக்கு அந்த வேப்பிலை வந்து பயன்படும். தோல் நோய்கள் தீர்ந்து போவதற்கு, தோல் வியாதிகள் வராமல் தடுக்கிறதுக்கெல்லாம் வேப்பிலைகள் வந்து ஹெல்ப் பண்ணும். நமது தோலில் வந்து அரிப்பு, சொறி, படை, தேமல், வேர்க்குரு இந்த மாதிரி பல வகையான ஸ்கின் டிசீஸ், தோல் நோய்கள் வந்து ஏற்படுது. வேப்பிலைகள் மற்றும் அதனுடைய பூக்களை நன்றாக அரைத்து வாரத்திற்கு ஒரு முறை நம்ம வந்து உடலெங்கும் பூசி அது காய்ந்ததுக்கப்புறம் சற்று இதமான நீரில் குளித்து வரும்போது பல ஸ்கின் டிசீஸ், தோல் சம்பந்தமான வியாதிகள் வந்து நமக்கு நீங்கி போயிடும். ஸோ தோல் சம்பந்த வியாதிகள் நீங்குவது வரை தாண்டியும் இன்னும் மேலும் வராமல் உங்களுக்கு வந்து முன்னாடி தடுக்கிறதுக்கெல்லாம் கொ வேப்பிலம் கொழுந்து இலைகளும் வேப்பிலைகளும் வந்து ஹெல்ப் பண்ணும். புற்றுநோயிலிருந்து விடுபடுவதற்கு வேப்பிலைகள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். வேப்பிலைகள் இருக்கக்கூடிய காரத்தன்மை புற்றுநோய் செல்களை அழிக்கக்கூடிய திறன் கொண்டது. சிறிது வேப்பிலை கொழுந்துகளை நீங்கள் நன்றாக அரைத்து மாதுளம் பழச்சாற்றுடன் கலந்து நீங்கள் அருந்தி வந்தீங்க அப்படின்னா உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி உங்களுக்கு வந்து அதிகரிக்கப்படும். புற்றுநோய் பாதிப்பிலிருந்து இது உங்களை வந்து பாதுகாக்கும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா குறிப்பாக உங்களுக்கு ஆண்களுக்கு பெண்களுக்கு அனைவருக்குமே அந்த புற்றுநோய்கள் வந்து வந்து சரியாயிடும். ஸோ ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய புற்றுநோய் செல் பரவல்களால் ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனையை கியூர் பண்ணுறதுக்கெல்லாம் வேப்பிலை வந்து நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். பல் பிரச்சனைகள் தீர்வதற்கு வேப்பிலைகளை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். வேப்பிலைகளை வந்து பச்சையாக நம்ம மென்று தின்னும் போது அதனுடைய சாறுகள் நம்முடைய ஈறுகளில் படும் பொழுது ஈறு சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்கும். அதாவது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஈறுகள் வந்து வலுவிழந்து போகிறது, ஈறுகளில் ரத்த கசிவு ஏற்படுவது, அதன் மூலமாக பற்கள் வந்து வலுவிழந்து போவது, அப்புறம் அங்கே வந்து ஈறுகள் வலுவிழந்து போகிறதால கிருமி தொற்று அதிகமாக ஏற்படுவது, பற்சொத்தை, பற்கூச்சம் அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சு, அதன் மூலமாக வாயு துர்நாற்றம் ஏற்படுது, உமிழ்நீரினுடைய தரம் வந்து கெட்டு போகுது அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் வந்து ஆரோக்கியமாக பராமரித்து கொண்டு பல் சார்ந்த பிரச்சனைகளை ஒட்டுமொத்தமாக சரி பண்ணிட்டு சுவாச புத்துணர்ச்சி பெற்று வாய் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்வதற்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து வேப்பிலைகளை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். இதுக்கு நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் இரண்டு கொழுந்து வேப்பிலைகளையோ அல்லது நார்மலாக இருக்கக்கூடிய வேப்பிலைகளோ அப்படியே பச்சையாக எடுத்துக்கலாம். உணவுகள்லையுமே வந்து சமைத்து எடுத்துக்கொள்ளலாம். அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா பல் பிரச்சனைகள் நீங்கி வாய் ஆரோக்கியம் உங்களுக்கு வந்து மேம்படும். சுவாச கோளாறுகள் தீர்ந்து போவதற்கு வேப்பிலைகளை வந்து எடுத்துக்கொள்ளலாம். தினமும் காலையில் நீங்கள் வெறும் வயிற்றில் வேப்பிலைகளை சாப்பிட்டு வரும்போது நுரையீரல் வந்து உங்களுக்கு ஆரோக்கியத்துடன் இருக்கும். வெளிப்புற கிருமி தொற்றால் ஏற்படக்கூடிய நுரையீரல் மற்றும் சுவாசம் சம்பந்தமான நோய்கள் ஏற்படாமல் பாதுகாத்துக் கொள்ளலாம். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நுரையீரல் வந்து எந்த விதமான இன்ஃபெக்ஷனால்ஸாலையும் பாதிக்கப்படாது. சளி, இருமல் இந்த மாதிரி பிரச்சனை ஏற்படுவது, மூச்சு திணறல் ஏற்படுவது, இது மாதிரி எதுவுமே இல்லாமல் ஒட்டுமொத்த சுவாச மண்டலத்தினுடைய ஆரோக்கியத்தையும் மேம்படுத்திக் கொள்வதற்கெல்லாம் வேப்பிலை உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ வேப்பிலை வந்து வெறும் ஆன்மீகத்திற்கான ஒரு பொருளாக மட்டுமே கன்வெர்ட் பண்ணாமல், கன்சிடர் பண்ணாமல் அதை வந்து நீங்கள் ஆரோக்கியமான நன்மைகள் தரக்கூடிய மருத்துவ மூலிகை அப்படின்னு மனதில் முதல்ல பதிய வைங்க.
ஸோ இந்த மாதிரி வேப்பிலைகள் எடுத்து எடுத்து எடுத்துக்கொண்டு ஊட்டச்சத்து பற்றாக்குறையை நீக்கி உயர்தர கிருமி நாசினி, ஆன்டிபயோட்டிக் எல்லாம் பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.